குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் மீனராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த பதிவு பதிவு செய்யப்படுது. ஸோ இதை மையமாக வச்சுட்டு இந்த மாதம் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்குமா, பிரிந்த கணவன் மனைவி சேருவாங்களா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் புதுசாக கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் என்னென்ன செய்தால் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய குறை நிறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கூடவே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, எம்ப்ளாயாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா, அடுத்தடுத்து இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், மற்ற விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதே போல் உடல் ஆரோக்கியம், பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் அதிகரிக்குதா இல்லை கம்மியாகுதா, உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு நேர்மறையான மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கடன் சம்மந்தமான விஷயங்கள், கடன் வாங்கல் கொடுக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் ஆகட்டும், புதுசாக கடனை ட்ரை பண்ணுற விஷயங்கள் கிடைக்காமல் இருந்துட்டு இருந்தது இல்லையா, அதுவாகட்டும், அதெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். குழந்தைகளினுடைய படிப்பு, குழந்தை இல்லாமல் குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பேர் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபைனலாக இந்த மாதத்தில் நிம்மதியாக இருப்பீங்களா, சந்தோஷமாக இருப்பீங்களா, மன நிம்மதி உண்டா அந்த மாதத்தில் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த பதிவுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மீன ராசிக்கு ராசிக்குள்ளேயே ராகு, சுக்கிரன், புதன் இணைவு இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதம் துவங்குது. இந்த மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, கரெக்டாக மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி அந்த சுக்கிர பகவான் வக்ரமாகிறார். அதற்கப்புறம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடைய சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்குள்ளே சூரியன் வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை.
அடுத்ததாக மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் வக்ரமடைகிறார். உங்கள் ராசிக்குள்ளேயே திக்பலம் பெற்ற புதன் வக்ரமடைகிறார். இந்த புதன் அப்படிங்கிறது நீச்சம், வக்ரமாகுது, இல்லை நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்குது. இது எல்லாம் தாண்டி மீனத்துக்குள்ளே புதன் வந்தாச்சு. மீன ராசி மீன ராசி அதிபர்களுக்கு அந்த புதன் வந்து ரொம்ப ரொம்ப பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம், திக்பலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். கோச்சாரத்துலேயும் இப்படி தான் எடுத்துக்கிடணும். ஸோ அந்த அமைப்புகளை பார்க்கும்போது புதன் இந்த மாத தூக்கத்துலேருந்தே பலமாக தான் இருக்கார். அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம், மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கும்ப ராசிலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாக போகுது. அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷங்களுக்கு அப்படி தான் இருக்க போகுது. ஸோ இது உங்களுக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, என்னென்ன விஷயங்களில் பாசிட்டிவ், என்னென்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதற்கான பரிகாரம் என்ன, அதுலேருந்து எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயிலையும் தனி பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கிடலாம். இப்போது இந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் மீன ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, குடும்பம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம், கணவன் மனைவி அல்ல வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம் ஏழு. இப்போ ஏழாம் பாவமும் இரண்டாம் பாவமும் பலமாக இருந்தால் கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். ஆனால் மீன ராசிக்கு ஏழாம் இடத்துலையே கேது போய் உட்கார்ந்துருக்கார். ராசிக்குள்ளே ராகு இருக்கு. ஏழாம் இடத்துல கேதுவும் ராசிக்குள்ளே ராகு இருக்கிறது ஒரு நல்ல விஷயமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது நல்ல விஷயம் கிடையாது. கணவன் மனைவி உறவில் பல விதமான சிக்கல்கள், டென்ஷன், ப்ரெஷர், ஒருத்தர் பேச்சுன்னு ஒருத்தர் கேட்கறது இல்லை, நம்ம கருத்துக்கு எதிர்கருத்து பார்த்தாலும் தெரிவிக்கிறது இல்லை, நம்ம என்ன சொல்ல வரோமோ அதை கேட்காம அவங்க எதையோ பண்ணிட்டு வருது, அது நம்மளுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கிறது. உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு தன்மைகளாக போயிட்டு இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். இப்போ அதில் ஏதாவது சேஞ்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகுங்க. ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. புதன் யாரும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி. ராசிக்கு ஏழாம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம். இவர் என்ன பண்ணுறாருன்னா ராசிக்குள்ளே வந்து அமர்றாரு. கூடவே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால குருவும் புதனும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போது சின்னதாக ஒரு மாற்றங்கள் செய்யும்போது, ஒரு இடமாற்றமோ, படுக்கக்கூடிய திசை மாற்றமோ, படுக்கக்கூடிய அறை மாற்றமோ, இப்படி ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்களை வீட்டுக்குள்ளே செய்யும்போது அதற்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் சரி சரியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எப்படி இந்த அஜித் ஒரு காமெடியில் வந்து கண்ணாடியை மாற்றி வச்சா வண்டி ஓடும் அப்படின்ற மாதிரி ஒரு லாஜிக்கை க்ரியேட் பண்ணி அது நல்லா சிரிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது சின்ன மாற்றங்கள், கணவன் மனைவி மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் மாற்றங்கள், புரிஞ்சுதுங்களா? அந்த மாற்றத்தை செய்யும்போது கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக, என்னதான் நீங்கள் அவங்களுக்கு தங்கமாக தாங்கினாலும் ஏழாம் அதிபதி உட்கார்ந்துருக்கிற லக்னத்தில், அதுவும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே அந்த புதன் வேற வக்ரமாகுது. மார்ச் பதினைந்துக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் அந்த பிடிவாதம், அந்த கோபம், அந்த ஆக்ரோஷம், புரிந்து கொள்ளாத தன்மை எல்லாமே அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணுது. என்னன்னா சிம்பிள், நான் சொல்கிறத நீ கேளு, நான் சொல்கிறத நீ கேளு, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதை சமாளிக்கிற அளவுக்கு ராசிக்குள்ள புதனும் சாரி குருவும் வந்துடுறதுனால குரு அங்கே திக்பலம் கட்டி சமாளிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள விட நீங்கள் பலசாலி அப்படிங்கிறது பின்னாடி தான் அவங்களுக்கு தெரிய போகுது, அது வேறு பிரச்சனை. இருந்தாலும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஓவராகவே திங்க் ஓவர் திங்கிங் இருக்கும் உங்ககிட்ட. ஸோ அது இதுன்னு பேசி சொல்லி குடிச்சு உங்களை எப்படியாவது தன்னோட வலைக்குள்ளே விழ வச்சு தன்னுடைய காரியங்களை சாதிச்சுக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் சுயநலமான ஒரு போக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட. ஸோ அதை நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு உண்டான வழிகளை பார்த்துடலாம். குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி நாலில் போய் அமர்ந்திருக்கு. இது நல்ல ஸ்தானமா சார் அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்தானம் இல்லை. ஆனால் நாலாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்ல விஷயம், அது வேறு பிரச்சனை, ராசிக்குள்ளே இருக்கிறது. ஆனால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அந்த அளவுக்கு ஒரு ஊர்ஜிதமான ஒரு நல்ல ஒரு ஸ்தானம் கிடையாது. தாய் தந்தையரிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. ஸோ அதனால் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்து போகும். அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் பேசவோ ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கவோ ஆகாது. நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. வருமானம் அப்படிங்கிறது வந்து நல்லபடியாக இருக்கும். ஏதாவது நகை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். வீட்டுக்கு ஒரு புது பொருள் வீட்டுக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறத கூட சொல்லிடலாம். எதுக்கு வாங்கிட்டு வருவீங்க? கணவனை மனைவியோ மனைவியோ கணவனோ காம்ப்ரமைஸ் பண்ணுறக்காக தான் இருக்கும். காம்ப்ரமைஸ் பண்ண ஆகணும், பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உண்டு. முடிந்தளவு வாழ்க்கை துணையை அனுசரித்து அவங்களுக்காக பெண்ட் பண்ணி போகிறது நல்லது. மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அந்த வாழ்க்கை துணையுடைய ருத்ர தாண்டவத்தை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ரொம்ப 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 மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுவாங்க. அந்த பிக் பாஸ் டீம் அந்த ஹவுஸ் மாதிரி ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ என்னென்னா இருக்கிறது இருக்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு போகிறது மச் பெட்டர் அப்படின்னு சொல்கிறேன். ஊரோடு ஒத்துவாள், வாழ் துணையோடு ஒத்துவாள் அப்படின்னு நான் இங்கே சொல்லுவேன், அவ்வளோதான்.
ஸோ அடுத்ததாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது, அதுவாது பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாம் அதிபதி குருவாகவே வந்துடுறாரு. அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்க மூன்றாம் இடத்துல இருக்குது. பரிவர்த்தனையில் பலமாகுது. தொழில் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தொழிலில் சின்ன சின்னதான மாற்றங்களை செய்வீங்க. அந்த மாற்றங்கள் என்ன செய்ய போகுது, என்ன செய்ய உங்களுக்கு காத்திருக்குன்னா நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டை, நல்ல ஒரு பிக்கப்பை கொடுத்துடுது. இப்போ தொழில் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு குழப்பம், இது நம்மளுக்கு ஃபேவராக நடக்குதா, இல்லை நம்மளை இதுலேயும் வச்சு செய்யறதுக்காக இந்த ஒரு பிளானிங்கை நம்மளுக்கு ஃபேவராக நடக்கிற மாதிரி காட்டுதா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் மனசுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? அந்த அவநம்பிக்கை அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்குது. என்னதான் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் அந்த அவநம்பிக்கை இருக்கிறதுனால இருக்கிற விஷயங்களை, நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை, நல்ல யதார்த்தமான ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைகளை கூட நாம் அனுபவிக்காமல் ஒரு பதட்டத்தோடவே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பதறாத காரியம் சிதறாது. பதறுனா எல்லாமே சிந்தி போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஸோ அதை நம்ம கிளியராக மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. நிதானமாக இருந்தால் இருநூறு சதவீதம் வெற்றி உங்களுக்கு உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தேறும். அதே போல் நீங்கள் தான் ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு நாலு பேர்த்துக்கு எடுத்துக்காட்டான விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுது. தொழில் கெட்டி தான் இந்த மாதம். ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, முதல் பதினான்கு நாட்கள் வேலையில் கண்ணு முன்னு தெரியாத அலைச்சல், அவ்வளவு அலைச்சல், அவ்வ நம்மளால் வாய் விட்டு சொல்ல முடியாது, கதறி இருப்போம். ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஒன்றும் இல்லாத விஷயங்களுக்கு, ஒன்றும் இல்லாத விஷயத்தை செய்கிறதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ரா வேஜஸ் கூட கிடைக்காம போயிருந்துருக்கலாம். அப்படி நிறைய அலைச்சல். அதுக்கப்புறம் பதினாலாம் தேதிக்கு மேலே அதுவாக பழகிடும் சார் அப்படி இல்லை, அப்படி கிடையாது. இது வரைக்கும் எவ்வளோ அலைச்சல் பட்டீங்களோ அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஒரு கெத்தாக ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயாக உங்கள் ஏரியாவில் நிற்க முடியும். நீங்கள் உங்களோட கெத்தை காட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் தான் ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்க, கெத்தை காட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க எப்படி கண்டிப்பாக பொறாமப்படுவாங்க இல்லையா? ஐயோ விட்டா மேலே வந்துடுவான், அப்பா அவனை அமுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு மேலதிகாரிகள் பூரா உங்களுக்கு எதிரிகளாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. எதிரி ரொம்ப பெரிய ஆளாக இருந்தால் தான் நம்ம பெருசாக வளர முடியும் இல்லையா? ஸோ அப்போ எதிரி பெரிய ஆளாகவே இருந்துட்டு போகிற அப்படி நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வேலை தான் இங்கே நடக்க போகுது. எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுது. உங்களுடைய சாதுரியமான பேச்சினாலையும் அதே நேரத்தில் சாதுரியமான பேச்சு, சாதுரியமான நடவடிக்கையினால நீங்கள் எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் நல்ல வாடிக்கையாளர் எண்ணிக்கையெல்லாம் அதிகரிக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உண்டு. ஸோ வேலையும் சரி தொழிலும் சரி பாசிட்டிவ். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கார். இப்போ கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் கொடுக்காம இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடுவார். உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த மார்ச் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே ஆறு கூடிய ராசிக்குள்ளே வந்து உட்கார்றதுனால காய்ச்சல், தலைவலி, உடல் சூடு, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, திடீர்னு நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிட்டு இருதயம் அடைச்ச மாதிரி ஒரு பயம், ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக காய்ச்சல், தலைவலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. ஃபுட் பாய்சன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சூடான உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. பழைய உணவுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததான் குழந்தைகளெல்லாம் எப்படி படிப்பாங்க அப்படின்னு கேட்டால், நாலாம் அதிபதி லக்னத்தில் திக்பலமாக இருக்குது, ராசிக்குள்ளே திக்பலமாக இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. நல்ல மார்க் கிடச்சிரும், படித்ததெல்லாம் ஞாபகம் வரும், நல்ல மார்க் கிடைச்சிரும், நல்லா அச்சீவ் பண்ண முடியும், சூப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மட்டும் நம்ம படிக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் திரும்ப திருப்பி எழுதி பார்க்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். கடன் பிரச்சனை, கடன் கிடைக்குமா? மார்ச் மாதம் பதினை பதினான்காம் தேதிக்கு மேலே கடன் கிடைக்குது, அதில் மாற்றம் இல்லை. அதே போல் கடனை அதிகரிக்குது, தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிடாதீங்க அப்படிங்கிறத சொல்லுவேன். குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இதை அந்தளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை, கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆக மொத்தம் நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா இருப்பேனா அப்படின்னு கேட்டால், மூணு எட்டுக்கு அதிபதி ராசிக்குள்ளே வந்து பரிவர்த்தனையில் தான் பலமாக இருக்குது. அப்படிங்கும்போது என்ன சொல்கிறதுனா, புது மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் அதிகமாக ஆசைப்படாமல் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய இயல்பான வேலைகளில், தினசரி வேலைகளில் உங்களுடைய கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். மற்றபடி சின்னதாக அது ஒரு மாற்றம், அதாவது கணவன் மனைவிக்குள்ளே சொன்ன மாற்றங்கள் வேறு, இது வந்து தொழில் சார்ந்த ஜீவனம் சார்ந்த விஷயங்களை மாற்றங்களை செய்யும்போது கண்டிப்பாக தொந்தரவுகள், ஆசையினால் ஜீவனம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்யும்போது கண்டிப்பாக தொந்தரவுகள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, வீட்டருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போங்க. முருகப்பெருமானுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் மிக மிக ஏற்றமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.